Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அதாவது இந்த உலகத்திலே தினம் தினமும் அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, வெட்கப்பட்டு, வேதனைப்பட்டு, கருமாயப்பட்டு, இது அனைத்தும் பட்டு திருந்தாத ஒரு ஜென்மம் இருக்குன்னா அது சங்கி ஜென்மம் தான். இந்த சங்கி ஜென்மங்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் யார்ட்டையாவது போய் அடி வாங்கணும், இல்லை யார்ட்டையாவது மிதி வாங்கணும், இல்லை யார்ட்டையாவது கடி வாங்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாக்கிட்டு இருப்பாங்க. அது கடைசியில் யாராவது அடித்து தலை தட்டா தட்டி விரட்டி விடுவாங்க. இன்னைக்கு இந்த சங்கி கும்பலை வந்து உயர்நீதிமன்றம் அடித்து விரட்டி விட்டுருக்கு. இன்னைக்கு அந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சங்கிகள் என்ற ஒரு இனம் உண்டு. அந்த இனத்திற்கு ஒரு குணம் உண்டு. அது என்னன்னா, யார்ட்டையாவது வம்படியாக போய் வாயை கொடுக்கறது, திரும்ப வாய் குத்தா குத்தி உடச்சி விட்ருவாங்க, அப்புறம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது. இதுதான் சங்கிகளோட ஒரு தினசரி வாடிக்கையான ஒரு விஷயம்தான், சரிங்களா? அந்த வகையில் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, ஒரு கலவரம் பண்ண ஒரு திட்டமிட்டு இருக்காங்க. சங்கிங்க வேற என்ன பண்ணுவாங்க, ஒன்று கலவரம் பண்ணணும், இல்லை எங்கிட்டாவது போய் யார்ட்டையாவது அடி வாங்கணும். இதுதான் சங்கிங்களுக்கு ஒரு தினசரி வாடிக்கையான ஒன்று. அதாவது ராமர் பாதத்தை எடுத்துக்கொண்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, யாத்திரை போக போறாங்களாம். அதாவது இந்த யாத்திரை வந்து எதுக்கு போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது எதுக்கும் போகல. இவனுங்களுக்கு வீட்டில் சும்மா இருக்க முடியல, இன்னொன்று ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும், ஏதாவது இவனுங்களோட பேர் வந்து வெளியில பிரபலமாக மாறணும், இதுக்காக ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை அவங்களா நோண்டி விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா, அதாவது ராமருடைய பாதத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவனுக்கு வந்து ஊர்வலம் போக போகிறாங்களா தமிழ்நாடு முழுக்க. அதாவது ஏற்கனவே இவனுங்க பண்ணுற அக்க போரெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே இந்த ராம ஜென்ம பூமின்னு சொல்லி ஒரு யாத்திரை போய் எவ்வளவோ கொலைகளை செஞ்சாங்க, எவ்வளவோ வன்முறைகளை நிகழ்த்தினாங்க. சரி, அதெல்லாம் வடநாட்டில். இங்கே தமிழ்நாட்டில் 2-3 யாத்திரை நடத்தினாங்களே, ராமராஜ்ய ரத யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாங்க. இன்னொன்று நம்ம அண்ணாச்சி வண்டுமுருகன் இருக்கார்ல, வேற யாருங்க, நம்ம மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணாச்சி lmurugan அவர்கள் வந்து வேல் யாத்திரைன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. சரி, அடுத்து வந்து என்ன பண்ணாங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் என்று அறிவிக்கப்பட்ட திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு யாத்திரையை மேற்கொண்டார். இந்த யாத்திரையின் மூலம் பல கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டது. அது அனைத்தும் அவருடைய பாக்கெட் செலவுக்கு பாக்கெட் மணியாக சென்றது. அதை தவிர இந்த தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு எல்லளவு நன்மை நடந்ததா என்றால் ஒரு மயிரும் கிடையாது. இவங்களோட யாத்திரைங்கிறது அவங்க பாக்கெட்ல பணம் இல்லையா, எப்பா ஒரு இந்த வடிவேல் காமெடியில் வரும்ல, கை அரிக்குதடா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்க போகுதுன்ற மாதிரி, இவங்களுக்கு செலவுக்கு பணம் இல்லையா, எப்பா ஒரு யாத்திரையை போடு, பேர்லாம் வேணாம், ஏதாவது போகிற போக்கில் பேர் வச்சுக்கலாம், ஒரு யாத்திரையை போடுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு யாத்திரையை போடுவாங்க. அங்கே போயிட்டு அங்கங்கே இருக்க ஆளுகள்கிட்ட வசூல் பண்ணி அந்த மாதிரி தான் பொழப்பு நடத்திட்டு இருக்குதுங்க தமிழ்நாட்டில் இந்த சங்கி கும்பல். இவனுங்க தான் தெருவுக்கு ஒரு குரூப் இருக்கான லெட்டர் பேடு கட்சி மாதிரி, அந்த சேனை, இந்த சபை, ஏதாவது ஒரு பேரை போட்டு வச்சுக்குவானுங்க. அந்த மாதிரி இப்ப இதுல என்னன்னா அகில பாரதிய இந்து மகா சபை அப்படிங்கிற ஒரு அமைப்புல இந்த பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். அவரு தான் போயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா காவல்துறையில அனுமதி கேட்டிருக்காரு. எதுக்குன்னா நாங்க ராமரோட பாதத்தை எடுத்துக்கிட்டு நாங்க தமிழ்நாடு முழுக்க ஊர்வலம் போக போறோம் அப்படின்ட்டு. நம்ம காவல்துறை தான் ரொம்ப பிரில்லியன்ட் ஆச்சே, இங்க வா, நீ எதுக்கு போற, முதல்ல அதெல்லாம் தர முடியாது, எங்களுக்கு ஆல்ரெடி பல பிரச்சனைகள் இருக்கு, என்ன இதுல நீ ஒரு புது பிரச்சனையா வராதுன்னு சொல்லி பத்தி விட்டாங்க. சங்கி உடனே என்ன சொல்றது, இதில் காண்டான சங்கிகள் என்ன பண்றாங்கன்னா உடனடியாக நீதிமன்றத்துக்கு போறாங்க. அதுதான் நீதிமன்றத்துல ஏதாவது நம்ம இங்கதான் இன்னைக்கு சங்கிகளுக்கு சாதகமாக சில நீதிபதிகள் இருக்காங்க, அதனால நம்ம நீதிமன்றத்துல போய் நம்ம எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. அங்க ஒரு மிகச்சிறந்த நீதிபதியாக இருக்கக்கூடிய நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட இந்த சங்கி கும்பல் மாட்டியிருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எப்பா நீ யாருன்னு தெரியும், நீ இதுக்கு முன்னாடி எங்க இருந்தேன்னு தெரியும், உன்னோட திட்டம்லாம் இங்க பலிக்காது, நீ உன் வேலையை பார்த்துட்டு போப்பான்னு புடனில் அடிச்சு வரட்டி விட்டுருக்காரு. இதுதாங்க நடந்தது. இப்ப நம்ம இந்த சங்கி கூட்டத்துல நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்க எதுக்கு இந்த யாத்திரை போறீங்க? ஊழலை ஒழிக்க போறீங்களா, இல்ல ஏழ்மையை ஒழிக்க போறீங்களா, இல்ல வேற எது ஒழிக்க போறீங்க? உங்க பைசா கிடைக்கலன்னா அந்த தட்டுச்சாலை வச்சுட்டு அலைவாங்கல்ல, காவி காவியா வச்சுக்கிட்டு கொடி மாட்டிக்கிட்டு பாட்டு போட்டுக்கிட்டு, உண்மையிலே அவங்க எவ்வளவு தேவலாம், அவங்க ஏதோ 5 10 கொடுத்தா போயிடுவானுங்க. இவனுங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தொழிலதிபர்களை மிரட்டி, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்றவங்களை மிரட்டி, ஏன்டா இதெல்லாம் ஒரு பொழப்பாடா உங்களுக்கு? உழைச்சி சாப்பிடுங்கடா கொஞ்சமாவது. அது சரி, உங்களுக்கு உழைப்புன்னா என்ன தெரியும்? இவங்களோட உள்நோக்கம் என்பது தமிழகத்துல எப்படியாவது உள்ள பூந்து எங்கிட்டாவது நம்ம வந்துட முடியாதான்னு தினம் தினமும் புது புது ரூட்ல வந்து இவனுங்க யோசிக்கிறானுங்க. உண்மையிலே இவனுங்கள்ட்ட வந்து கதை எழுதுறதுக்கு வந்து நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இருக்கார்ல, அவரு தோத்துருவாரு. இவனுங்க அந்த அளவுக்கு கதை எழுதுவானுங்க. அது பாருங்க, அது என்ன காரணம் சொல்றானுங்கன்னா, அயோத்தியில வந்து ராமர் கோயில் கட்டி முடிச்சாச்சு, அதை கொண்டாடும் விதமா இவனுங்க வந்து யாத்திரை போறானுங்களாம். இங்க அவன் அவன் இங்க கேரளாவில் நிலச்சரிவு, இப்பதான் கொரோனால இருந்து மீண்டு வந்துகிட்டு இருக்கான்னு இப்பதான் மக்கள் ஏதோ மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். இவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா யாத்திரை போகணும்னு என்ன கேடு? சரி ஓகே, யாத்திரை போகணும்னு முடிவு பண்ணா சரி ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு போனா பரவாயில்ல. அங்க என்ன பண்றதுன்னா, இவனுங்க இந்த விநாயகர் சதுர்த்தியில பண்ணக்கூடிய மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, அதைத்தான் இங்கேயும் பண்றாங்க. வேணும்னே திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் வேணுக்குன்னே போறது. சொல்லப்போனா அந்த பக்கம் ரூட்டே இருக்காது, ஆனா அந்த தெருவுக்குள்ளதான் நாங்க போகணும்னு சொல்லி போவானுங்க. அங்க போய் சும்மா இருப்பானுங்களா? அங்க போய் வன்முறையை தூண்டுறது, கல் எடுத்து அடிக்கிறது, கேவலமான வார்த்தைகளை பேசுவது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு திரும்ப அடி வாங்கிட்டு வர்றது.
எத்தனை யாத்திரை போயிருக்காங்க இது வரைக்கும்? அதனால என்ன பயன் நடந்துருச்சு இந்த தமிழகத்துக்கு? ஒன்றும் கிடையாது. சங்கிகளுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், தமிழகத்தில் எங்கிட்டாவது மூளை முடுக்கில் பூந்து ஒரு சின்ன செடியாவது வளர்ந்துடணும்னு. நீ ஒரு புல்லா கூட வளர முடியாது. தமிழக மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, சரிங்களா? ஏற்கனவே உங்க தலைவர்கள், உங்கள் முன்னாள் தலைவர்கள்லாம் இங்க யாத்திரை போய் புடுங்கினதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால நீங்க எங்கிட்டாவது புதுசா புடுங்கி வந்துடணும்னு பாக்குறீங்க. நீங்க ஒன்றும் புடுங்க முடியாது. சங்கிகள் தெளிவா இருந்துக்கங்க. இது தமிழ்நாடு, இது ஒன்றும் உத்தரப்பிரதேசமோ ராஜஸ்தானோ வட மாநிலமோ கிடையாது, இது தமிழ்நாடு. சங்கிகள் தெளிவா புரிஞ்சுக்கணும். தமிழக மக்கள் உங்களை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கங்க. இங்க நாங்க வந்து எந்த மத வேறுபாடின்றி சாதிய வேறுபாடின்றி இந்த சமூகத்துக்கு வரணும்னு இன்னைக்கு நிறைய இளைய சமுதாயங்கள் நினைக்குது. இந்த சாதி வேணாம், மதம் வேணாம், நம்ம மனுஷனா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இந்த மதத்தை வச்சு அரசியல் பண்ணி எப்படியாவது தமிழ்நாட்டுல வந்து ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ ஜெயிச்சு இங்க கலவரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் இவனுங்களுக்கு மட்டும் எப்படிதான் இவ்வளவு பெரிய யோசனை எல்லாம் வரும்னு தெரியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க அந்த மசூதிக்கு கீழே தான் சிவலிங்கம் இருந்துச்சுன்னுவானுங்க, அந்த மசூதிக்குள்ளதான் ராமர் பிறந்தாருன்னுவானுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப எப்படியோ ஏதோ அயோக்கியத்தனம் பண்ணி இன்னைக்கு வந்து அயோத்தியில ராமர் கோயிலை கட்டிட்டாங்க. சரி, இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஏதாவது பண்ணணும்ல. இவனுங்களுக்கு தான் குரங்கு மூளையாச்சே, எதையாவது பிடிச்சி நோண்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இப்ப என்ன பண்றாங்க, இப்ப ஞானவாபி மசூதிக்கு போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்க, அங்கதான் சிவலிங்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சர்ச்சையை உண்டாக்குறாங்க. அதுக்கு நீதிமன்றம் அனுமதிக்குது. தொல்லியல் துறை இதை ஆராயுது. இப்ப நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை, ஆனா இவனுங்களுக்கு இது ஒரு கேடு. சரி, அங்க சிவலிங்கமே இருந்துட்டு போகுது, அதனால என்ன இப்ப ஞானவாபி மசூதி என்பது ஒரு மிக தொன்மை வாய்ந்த ஒரு மசூதி, சரிங்களா? அதான் ஒண்ணு இவனுங்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒண்ணு, பாரத மாதாக்கு சே, அதை விட்டா பசுமாடு, அதை விட்டா இஸ்லாமியர்களை வம்புழுக்கணும். இவங்க சங்கிகளோட அரசியல் இவ்வளவுதான், வேற ரொம்பலாம் கிடையாதுங்க. ஆனா பேசுவானுங்க பாருங்க, எங்கள் இந்திய நாடு, இந்தியாவுக்காக நாங்க உயிரை கொடுக்கவும் தயாரு, நாங்க தான் இந்தியாவோட பாதுகாவலர்கள்னு அடிச்சு விடுவானுங்க. அப்படிலாம் அந்த அளவுக்குலாம் அவனுங்க ஒருத்தி கிடையாது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, தாஜ்மஹாலை வந்து ஷாஜகான்லாம் கட்டல, அது வந்து ஒரு சிவன் கோயில், அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய பாதாள அறைகள்லாம் மூடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அங்கிட்ட ஒரு சர்ச்சையை உண்டாக்குனாங்க. சரின்னு இவங்க உள்ள போய் பார்த்தா அங்க ஒண்ணுமே கிடையாது. இவங்களுக்கு ஏதாவது ஒரு புருடா விடணும், அதை அப்படியே பேசி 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 மக்கள் மனசுல வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்கணும்னு சங்கிங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த யாத்திரை எங்க இருந்து தொடங்குறாங்கன்னா, திருப்பூர்ல இருந்து தொடங்கி ராமேஸ்வரம் போய் ராமேஸ்வரத்துல இருந்து இவனுங்க ட்ரெயின் ஏறி அயோத்திக்கு போறானுங்களாம்.
ஏன்டா டேய், இதுக்கு நேராக நீ அயோத்திக்கே போயிடலாமே. இங்கேருந்து சாமியை கும்பிட்டுட்டு, ஐயா ராமா மாதிரி கோயில் கட்டிட்டாங்க உனக்கு, ரொம்ப பக்தியோட நாங்களாம் வேண்டி இருந்தோம், கோயில் வந்துருச்சு, உன்னை பார்க்க நாங்கள் அயோத்திக்கு வரோம், நீ போகலாமே கிளம்பி ஒரு 10 பேர்த்த கூட்டிட்டு. மிஞ்சி போனால் என்ன, ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் அப்படிதானே இருக்க போறீங்க. என்ன அப்படியே கொத்து கொத்தாவா அப்படியே ஒவ்வொரு அமைப்பு இருக்க போறீங்க? தெருவுக்கு 10 அமைப்பு இருக்கு உங்களுக்கு. எனவே சங்கிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, நீங்க உங்க டப்பி சாத்திட்டு கிளம்புறது தான் நல்லது. Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.